ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி ஐயப்பன்தாங்கல் ஊராட்சியில் பொதுமக்கள் குறைகேட்பு முகாம் அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி ஐயப்பன்தாங்கல் ஊராட்சியில் பொதுமக்கள் குறைகேட்பு முகாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பதிமூணாம் தேதி காலை நடைபெற்றது. ஐயப்பன்தாங்கல் ஊராட்சி தெள்ளியார் அகரம், பெருமாள் கோவில் தெரு, சமுதாய கூடம், மேட்டுக்காலனி, பெரிய கொளுத்துவாஞ்சேரி பகுதிகளில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு முகாமில் தமிழக சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சரும் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மக்கள் குறைகேட்பு முகாமில் சுகாதாரத்துறை, மின்சாரத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, உணவு வழங்கல் துறை, வருவாய்த்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தெள்ளியார் அகரம் பகுதியில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு முகாமில் தங்கள் பகுதிகளில் மூன்று முனை மின்சாரம் வழங்க வேண்டும், பாலாஜி நகரில் இருந்து தெள்ளியார் அகரம் செல்லும் சாலையில் அடிக்கடி திருட்டு சம்பவங்கள் நடைபெறுகின்றது, சாலைகளில் நிறுத்தப்படும் வாகனங்களில் பேட்டரிகள் திருடப்படுவதாகவும் அதனால் போலீஸ் பூத்து அமைத்து பாதுகாப்பு பணியில் காவலர் நியமிக்க வேண்டும், குடிநீர் நிறம் மாறி வருவதால் குடிப்பதற்கு நல்ல குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் வைத்தனர். பெருமாள் கோவில் தெருவில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு முகாமில் மழைநீர் வடிகால்வாய் அமைத்து தர வேண்டும், உயர் கோபுர மின்விளக்கு அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். ஐயப்பன்தாங்கல் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு முகாமில் குடியிருப்போர் நல சங்கத்தினர் மற்றும் பல்வேறு நகர் பகுதிகளில் வாழும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதில் ஐயப்பன்தாங்கல் பேருந்து பணிமனையிலிருந்து கங்கையம்மன் கோவில் தெரு, ஆர் ஆர் நகர் மெயின் சாலை செல்லக்கூடிய பகுதிகளில் சாலைகளிலேயே நான்கு சக்கர வாகனங்கள் சேர் ஆட்டோக்கள் நிறுத்தப்படுவதால் போக்குவரத்து இடையூறு ஏற்படுகின்றது. இதற்கு உரிய தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். ஐயப்பன்தாங்கல் மேட்டு காலனி பகுதியில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு முகாமில் விளையாட்டு திடல் அமைத்து தர வேண்டும், பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதுபோன்று பெரிய கொளுத்துவாஞ்சேரி இவிபி அவென்யூ பகுதியில் மக்கள் குறைகேட்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் பொதுமக்கள் கூறிய குறைகளுக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், ஆர்ஓ பிளான்ட் அமைத்து நல்ல குடிநீர் உடனடியாக ஏற்படுத்தி தரப்படும், மூன்று முனை மின்சாரம் வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட குடியிருப்பு வாசிகள் மின்சாரத்துறையிடம் மனு வழங்கினால் உடனடியாக மூன்று முனை மின்சாரம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், திருட்டு சம்பவங்களை தடுக்க காவலர் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும், மழைநீர் வடிகால்வாய் உயர் கோபுர மின்விளக்கு அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், விளையாட்டு திடல் அமைக்க போதுமான இடம் உள்ளதா என ஆய்வு செய்து விளையாட்டு திடல் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும், குடியிருக்கும் நிலத்தின் தன்மையை அறிந்து பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்.
மேலும் மண் சாலைகள் அனைத்தும் சிமெண்ட் அல்லது தார் சாலைகளாக அமைத்து தரப்படும். உடனடியாக செய்யக்கூடிய சின்ன சிறு குறைகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நேரடியாக பார்வையிட்டு நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என தெரிவித்தார். இதில் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், ஐயப்பந்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜமிலா பாண்டுரங்கன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உஷா நந்தினி எத்திராஜ், லோகநாயகி சாமிநாதன், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் ராஜா தேசிங், தணிகைவேல் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.